Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ப்ரெட்டும் முட்டையும் வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வதக்கிடுவோம். பாருங்கள், வதங்கட்டும். இப்போ ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது சட்டுன்னு வதங்குறதுக்கு உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். பாருங்கள், உப்புத்தூள் சேர்க்கவுமே சீக்கிரம் வதங்கிரும். இப்போ ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் நம்ம இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிக்கிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் கிளறி விட்டுக்குருவோம். இப்போ கொடமிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடையில், ப்ரெட்டு சாப்பிடையில். அதையும் சேர்த்து வதக்கிட்டு நான் ரெண்டு முட்டையை அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் தனியாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்குருவோம். பாருங்கள், நீங்கள் இப்படியே கூட நீங்கள் ரசம் சாதம் காரக்குழம்புக்கு வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ப்ரெட்டை எடுத்து அந்த நடுவில் கட் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம். நான் ஆறு ப்ரெட் எடுத்திருக்கேன். ஆறு ப்ரெட்டில் இப்போ ஆறு பீஸ் கட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறான் ஒரு பவுலில். ரெண்டு முட்டையை நான் அவிச்சேன். ரெண்டு முட்டையை பவுலில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கிறணும். பாருங்கள், இது வந்து கோட்டிங் போடுறதுக்காக ஊற்றிருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான உப்புத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு முட்டையை நல்லா அடித்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து வச்சுக்கிறணும் தனியாக. இப்போ ஆறு பீஸ் ப்ரெட்டு ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம அவிச்ச முட்டை கிரேவி இருக்கு இல்லையா, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வச்சுக்கிறணும். பாருங்கள், இந்த மாதிரி மூணு ப்ரெட்டு ஸ்லைஸில் நம்ம எடுத்து வச்சுக்கிருவோம்.
இப்போ வச்சாச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையை இந்த ப்ரெட்டு ஓரத்துகளில் இந்த மாதிரி ஸ்பூனால் எடுத்து விட்டுக்கலாம். அப்போத்தையும் பிரியாமல் இருக்கிறோம் அவிச்ச முட்டை. இந்த மாதிரி எல்லா ப்ரெட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிடுவோம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ மூணு ப்ரெட்லேயுமே நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு மேலே அந்த ப்ரெட்டை எடுத்து ஒன்றுலேயும் மேலே வச்சு மூடிக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி விட்டுறலாம். மூடி விட்டாச்சு. இப்போ இதை ஒரு ப்ரெட் எடுத்து ரெண்டு கையாலேயும் இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா ஒன்று சேர்ந்துக்கிறோம். அதை நம்ம எக்கு கலவை இருக்கு இல்லையா, முட்டை கலவை, அதில் இந்த மாதிரி புரட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு கடாயில் லைட்டாக எண்ணெய் விட்டு அந்த ஸ்லைஸை போட்டு ரெண்டு பக்கமும் வேகிற மாதிரி நம்ம பிரட்டி போட்டுக்கிடுவோம். சூப்பராக ஒரு மூணு நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிடுவோம். அதே மாதிரி இன்னொரு ஸ்லைஸையும் கையில் ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப பிரியாமல் நல்லா ஒட்டிக்கிறோம். பாருங்கள், இப்போ இந்த முட்டை கலவையில் அதை நல்லா துவைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கோட்டிங் பண்ணால் இந்த உள்ளே வச்சுருக்க அவிச்ச முட்டையெல்லாம் வெளியே வராது. திருப்பி அதே கடாயில் லைட்டாக எண்ணெய் தடவி அதில் போட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெயெல்லாம் இதுக்கு ஊற்றணுங்கிற அவசியமே இல்லைங்க. சட்டுன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா ப்ரெட்டு வந்து வெந்துடும். நம்ம அந்த ஓரங்களையெல்லாம் இந்த மாதிரி திருப்பி விட்டால் ஓரங்களும் நல்லா வெந்துடும். பாருங்கள், நம்ம மூணாவது ஸ்லைஸையும் இப்போ போட போகிறோம். அதே மாதிரி தாங்க, கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் நல்லா ஒட்டிக்கிறோம். ஒட்டின முன்னாடி இந்த முட்டை கலவையில் நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு மேலே அது வந்து பிரிஞ்சே வராதுங்க, நல்லா பன்னு மாதிரி இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு அதே மாதிரி நம்ம போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். ப்ரெட்டு தானே, அதனால் சீக்கிரமே வெந்துடும். அது நம்ம முட்டை வேறு கோட்டிங் கொடுத்தோம் இல்லையா, சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இப்போ அந்த சைடில் வேகாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம உருட்டி விட்டோம்னா அந்த ஓரங்களில் படுற மாதிரி வச்சோம்னா சட்டுன்னு வெந்துடும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. இதையுமே நம்ம எடுத்துக்கலாம். வெந்தது நமக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோதாங்க, நம்மளோட ப்ரெட்டு எக்கு சேர்த்த ஸ்நாக்ஸு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.